கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே என் அன்பின் வாழ்த்துதலை உங்கள் ஒவ்வொருவருக்கும் நான் கூறிக்கொள்வதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். டிசம்பர் மாதத்தில் கர்த்தருடைய வார்த்தையை நீங்கள் கேட்க ஆவலோடு காத்திருக்கிறீர்கள். ஆம், இந்த மாதத்திலே கர்த்தருடைய வாக்குத்தத்தத்தோடு கூடிய நற்செய்தி செய்தியை நாம் கேட்க இருக்கிறோம். நீங்கள் பொறுமையோடு கேட்பீர்கள் என்று நான் நம்புகிறேன். நிச்சயமாகவே இது உங்களுக்கு பிரயோஜனமாக இருக்கும். வாருங்கள், கர்த்தருடைய வார்த்தைக்கு நேரம். வாக்குத்தத்தம் ஏசாயா நாற்பத்தி மூன்று ஒன்று. இப்போதும் யாக்கோபே, உன்னை சிருஷ்டித்தவரும் இஸ்ரவேலே, உன்னை உருவாக்கினவருமாகிய கர்த்தர் சொல்லுகிறதாவது, பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பேர் சொல்லி அழைத்தேன், நீ என்னுடையவன் என்கிறார். இதை குறித்து சற்று தியானிக்கலாம். உலகில் கடவுள் நம்பிக்கை உடைய அநேகர் இறைவன் ஒருவர் உண்டென்பதை நம்புகிறார்கள். அந்த இறைவன் தான் நம்மை உருவாக்கினார் என்பதையும் நம்புகிறார்கள். அவர்களின் இந்த இறை நம்பிக்கை என்பது பல்வேறு மதங்களாக அந்த கடவுளுக்கு பல்வேறு உருவங்களை கொடுத்து அவைகளை நம்பி வருகிறார்கள். இப்படிப்பட்டவர்களை பார்த்து என்னுடையவர்கள் என்று இறைவன் கூறாமல், இதை விட கூடுதலான அல்லது மேலான நம்பிக்கையுடைய ஒரு கூட்ட ஜனத்தையே குறிப்பிட்டு இவர்கள் என்னுடையவர்கள் என்கிறார். யார் அந்த கூடுதலான நம்பிக்கையுடையவர்கள்? அவர்களின் அந்த மேலான நம்பிக்கை என்னவென்று பார்க்கலாமா? இறைவன் நம்மை சிருஷ்டித்து உருவாக்கினார் என்ற நம்பிக்கையோடு அவரே என்னை மீட்கும்படி வந்தார் என்றும் வருகிறார் என்றும் நம்புகிற ஜனம் எதுவோ அவர்களை பார்த்தே இவர்கள் என்னுடையவர்கள் என்கிறார். இதில் மனித சத்துருக்களிடத்திலிருந்து மீட்கப்படுவது என்பது மாம்ச மீட்பு. மாம்ச கண்களுக்கு புலப்படாத ஆவிக்குரிய சத்துருக்களிடத்திலிருந்து மீட்கப்படுவது என்பது ஆத்தும மீட்பு. இதில் கர்த்தருடைய பார்வையில் மிகவும் பிரதானமானது ஆத்தும மீட்பே என்பது நமக்கு உறுதியாகிறது. அந்த மீட்பராகிய தேவனை யார் சரியாக கண்டடைகிறார்களோ அவர்களே பாக்கியவான்கள் மற்றும் பாக்கியவதிகள். சரி, யார் அந்த மீட்பராகிய தேவன் என்று பார்க்கலாமா? தமிழ் செய்யுள் பாடல்களில் போற்றிப்பற்றுடை அறுபத்தி ஒன்பதில் இரவா இன்பத்துள் எமையிருத்த வேண்டி பிறவா முதல்வன் பிறந்தான் என்று எழுதப்பட்டுள்ளது. இதன் அர்த்தம், என்றும் நீங்காத இன்பத்தில் எங்களை இருக்க செய்யும்படி பிறப்பறியாத எல்லாவற்றிற்கும் முதல்வராகிய இறைவன் பிறந்தார் என்பதே இதன் அர்த்தம். வேதம் அந்த மீட்பராகிய தேவனை பின்வருமாறு குறிப்பிடுகிறது. கொலோசேயர் ஒன்று பதினேழு, அவர் எல்லாவற்றிற்கும் முந்தினவர், எல்லாம் அவருக்குள் நிலை நிற்கிறது என்று கூறுகிறது. மேலும் திருவாசக பாடலில் போற்றி திருவகலில் அருபரத்தொருவன் அவனியில் வந்து குருபரனாகி அருளிய பெருமையை சிறுமை என்று இகழாதே என்கிறது. இதன் அர்த்தம், உருவம் இல்லாத இறைவன் குருவாக உலகில் அவதரித்து அருளிய நன்மைகளை அல்லது சிலுவை மீட்பை கேவலமாக அல்லது அற்பமாக எண்ணாதே என்பதே இதன் அர்த்தம். சரி, இதை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன கூறுகிறது என்று பார்க்கலாமா? மத்தேயு இருபத்தி மூன்று பத்து, நீங்கள் குருக்கள் என்றும் அழைக்கப்படாதிருங்கள், கிறிஸ்து ஒருவரே உங்களுக்கு குருவாயிருக்கிறார் என்று கூறுகிறது. மேலும் சிவவாக்கியர் சித்தர் தம்முடைய பாடலில் சோதி ஆதியாகி நின்ற சுத்த ரூப வித்து வந்து போதியாத போதகத்தை போதிக்கின்ற பூரணர் வீதியாக ஓடி வந்து வீணை தன்னோடு போய் ஆதிநாத நாதன் என்ற அனந்த காலம் உள்ளதே என்று சொல்லுகிறார். இதன் விளக்கம், ஆதியிலே ஜோதியா இருந்த பரிசுத்த வித்து ரூபமாக பூமியிலே வந்து எவரும் போதித்திராத போதகத்தை தெரு தெருவாக சென்று போதித்த பூரணராம். இவர் பரலோகத்திற்கு சென்று ஆதி முதலாய் உள்ள பராபர வஸ்துவாகிய பராபரனாய் நித்திய காலமாய் உள்ளவர் என்கிறது. அகத்திய சித்தர் தம்முடைய அகத்தியர் ஞானம் முப்பதில் இருபத்தி மூன்றாம் பாடலில் வணங்குவாய் ஜெகஜோதி ஒருவனாகி மாநிலத்தை ஒரு நொடியில் வகுத்தே மண்ணில் குணமான மனிதரையும் படைத்த பின்பு குவலயத்திற்கு தானுதித்து குருவாய் வந்து சனங்குலாவு சமுசாரம் ஒன்றில்லாமல் சன்னியாசி போலிருந்து தவத்தை காட்டி அனங்ககால சித்தர்களை இருத்தி போட்டு அகண்டதலம் சென்றவரை அண்டுவாயே. இதன் விளக்கம், இந்த அண்ட சராசரத்தின் பெரும் ஜோதியாகிய இறைவன் ஒருவனாக இம்மாபெரும் உலகத்தை ஒரே நொடியில் உண்டாக்கி மண்ணாலான மனிதனையும் படைத்து அதன் பின் படைத்தவனே குருவாக அல்லது போதகராக பூமியில் வந்து பெண்ஜாதியோ பிள்ளைகளோ ஒன்றுமில்லாமல் சன்னியாசியை போல இருந்து மெஞ்ஞான போதகம் உபதேசித்து நித்திய வாழ்வுக்கு வழியை காட்டிவிட்டு தன்னுடைய அன்பான சீஷர்களை இப்பூமியிலே விட்டுவிட்டு பரலோகம் சென்றவரை அண்டிக் கொள்வாயே என்று கூறுகிறது. சரி, அந்த இரட்சகராகிய தேவனுடைய பெயர் என்னவென்று பரிசுத்த வேதாகமம் பின்வரும் வசனத்தின் மூலமாக தெளிவுபடுத்துகிறது. மத்தேயு ஒன்று இருபத்தி ஒன்றில், அவள் ஒரு குமாரனை பெறுவாள், அவருக்கு இயேசு என்று பெயரிடுவாயாக, ஏனெனில் அவர் தமது ஜனங்களின் பாவங்களை நீக்கி அவர்களை ரட்சிப்பார் என்றான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இந்த மனுக்குலத்தின் மீட்பராகிய இயேசு ஒரு மதத்தை ஸ்தாபிக்க வரவில்லை. மனுக்குலத்தை பரலோகத்திற்கு கூட்டிச் செல்லும் வழியை காட்டியவர் அல்ல, மாறாக அவரே பரலோகத்திற்கான வழியாக வந்தார். அவரிடத்தில் மதம், ஜாதி, இன, மொழி பேதங்கள் எதுவும் இல்லை. ஆகவே அந்த நம்முடைய இரட்சகரும் மீட்பருமாகிய தேவனை உண்மையாக கண்டடைகிறவர்கள் நம்மை சிருஷ்டித்த தேவன் யார் என்பதையும் சரியாக கண்டடைய இயலும். அப்படிப்பட்டவர்களே தேவனுக்குரியவர்களாகவும் அவருடைய பிள்ளைகளாகவும் மாறவும் வாழவும் இயலும். யோவான் ஒன்று பனிரெண்டு, அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாய் அவரை ஏற்றுக்கொண்டவர்கள் எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களும் தேவனுடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆம் பிரியமானவர்களே, நாம் அவருடையவர்களாக வாழப்போகிறோமா, அல்லது கண்கட்டிய மனிதர்களைப் போல நம்முடைய தேவன் இன்னார் என்று அறிந்து கொள்ளாமல், முறையாய் அறிந்து கொள்ளாமல், சரியாய் அறிந்து கொள்ளாமல் கடைசி வரை வாழ்ந்து மரிக்கப் போகிறோமா? இதோ அந்த மீட்பர் மறுபடியும் வரப்போகிறார் ராஜாவாக. நாம் அவருடையவர்களாக, அவர் அண்டையிலே நிற்கிறவர்களாக, அவர் சார்பில் நிற்கிறவர்களாக இருக்க வேண்டும் என்றால் அந்த மீட்பரை நமக்கு சொந்தமாய் மாற்றிக்கொள்ள வேண்டும், நம்முடையவராய் மாற்றிக்கொள்ள வேண்டும். ஒப்பு கொடுக்கலாமா? ஒரு விசை கண்களை மூடி தேவனை நோக்கி பார்க்கலாமா? நாம் ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல பிதாவே, உம்மை துதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. இந்த பன்னிரெண்டாம் மாதத்திலும் கூட அப்பா உம்முடைய வார்த்தையை கேட்டு அப்பா உமக்குள்ளாக தகப்பனே அகமகிழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இந்த அன்பு சகோதரனை, அன்பு சகோதரி, இந்த அன்பு தேவ பிள்ளைகளை ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீர் ஆசீர்வதிப்பீராக அப்பா, ஆசீர்வதிப்பீராக. ஒருவேளை இதுவரையிலும் நான் தேவனுடைய அன்பை அறியவில்லை, கிறிஸ்து யார் என்பதை அறியவில்லை, என் இரட்சகர் என் மீட்பர் யார் என்று அறியவில்லை என்று சொல்லி யாராவது இருப்பார்கள் என்றால் என் தேவனாகிய கர்த்தர் இன்றைக்கு ஆண்டவர் அவர்களோடு பேசும் அப்பா, அவர்களோடு பேசும், அவர்களோடு பேசும். நீர் அந்நியர் அல்ல ஆண்டவரே, நீர் அவர்களுடையவர் என்பதை அவர்கள் காணும்படி அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும் ராஜா, அவருடைய மனக்கண்கள் திறக்கப்படட்டும். உம்மை அவர்கள் தங்களுக்குள் பெற்றுக்கொள்ளட்டும் ராஜா. அந்த இரட்சகராகிய தேவனை தங்களுக்குள் பெற்றுக்கொள்ளட்டும் அப்பா, பெற்றுக்கொள்ளட்டும், பெற்றுக்கொள்ளட்டும். உம்முடைய ஆலயமாய் இந்த சகோதரன் இந்த சகோதரி மாறும்படி கிருபை தாரும் ஆண்டவரே, கிருபை தாரும் அப்பா. அதற்காகத்தானே நீர் ரத்தம் சிந்தினீர் ஆண்டவரே, அதற்காகத்தானே அப்பா அந்த சிலுவை பாடுகளை எங்களுக்காக சகித்தீர். அதை நினைவு கூர்ந்தவராக இந்த சகோதரனை விடுவியும் அப்பா, அவருடைய சிறையிருப்பிலிருந்து விடுவியும் ஆண்டவரே, அவருடைய சிறையிருப்பிலிருந்து விடுவித்து, என் அன்பு மகனே, என் அன்பு மகளே, நீ எனக்கு அந்நியன் அல்ல, நீ என்னுடையவன், நீ என்னுடையவள் என்று சொல்லி அப்பா உம் மண்டையிலே அப்பா உம்முடைய அன்பிற்குள்ளாக அவர்களை கூட்டி சேர்த்தருளுவீராக அப்பா. நீர் அப்படி செய்கிறீர் என்று நான் விசுவாசிக்கிறேன், நன்றி செலுத்துகிறேன் அப்பா. இதோ ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக நாங்கள் பிரவேசிக்க இருக்கிறோம் அப்பா. கடந்த நாட்களின் வேதனைகள் எதுவும் அப்பா அந்த புதிய ஆண்டுக்குள் பிள்ளைகளை தொடாதபடிக்கு ராஜா கர்த்தர் நீர் உம்முடைய சமாதானத்தோடு சந்தோஷத்தோடு கர்த்தாவை உமக்குள்ளாய் களிகூரும்படியாய் கர்த்தர் காத்துக்கொள்வீராக.
உலகில் நடக்கிற நாச மோசங்கள் எல்லா அந்த கேடுகளும் உம்முடைய பிள்ளைகளை தொடாதபடிக்கு உம்முடைய மறைவிலே மறைத்து பாதுகாத்துக் கொள்ள போகிற கிருபைகளுக்காக உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ஆண்டவரே. நீர் அப்படி செய்ய போகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து உம்முடைய பாதுகாப்பின் கரத்திலே உம்முடைய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கிறேன். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், ஆசீர்வதியும். எல்லா துதியும் கனமும் மகிமையும் உம் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. God bless you.
நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர். நான் என் நேசருடையவன், என் நேசர் என்னுடையவர். சாரோனின் ரோஜா, பள்ளத்தாக்கின் லீலி, இவரே என் நேசர், இவரே என் சிநேகிதர், இவரே என் பிரியமானவர்.